Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான snacks recipe தாங்க நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் மூலியமா நம்ம முட்டை போண்டா எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நான் வந்து முட்டை எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எது அளவுக்கு தேவையோ அது அளவுக்கு நீங்க முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இதுல மொத்தமா ஒரு அஞ்சு முட்டை தான் வந்து நான் மசாலா போட்டு நான் செய்து காமிக்க போறேன். இப்ப அதுக்கு இந்த அஞ்சு முட்டையை வந்து பாதி பாதி பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது நார்மலா வந்து எப்படி போடுறதுன்னு, இது மசாலா வச்சு எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்ப நான் பொடிசா வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சு வதக்கி விட்டுக்குங்க. மசாலாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு குறைவா வந்து மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. கரம் மசாலா சேர்க்கும் போது நல்லா வாசமா இருக்கும், அதனால தான் நம்ம சேர்த்துக்கிறோம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம மொத்தமா வந்து அஞ்சு முட்டை தான் எடுத்திருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நம்ம வறுத்து விட்டா போதும், அந்த பச்சை வடை போற வரைக்கும். பாருங்க, நம்ம வறுத்து விட்டுக்கிட்டோம். இப்ப இதுலயே வந்து நம்ம இந்த முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து இந்த மசாலா வந்து இதோட நல்லா படிகிற மாதிரி லைட்டா வந்து திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, இப்ப முட்டையில நம்ம தாளிச்சு வச்சு இந்த வெங்காயத்தெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். இது வந்து ஓரளவுக்கு நல்லா ஆறி வரட்டுங்க. இதுக்கு நம்ம மேல் மாவு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்ப ஒரு மிக்சிங் பவுல்ல வந்து நான் இருநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. இப்ப அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெரிய டீஸ்பூன்ல வந்து நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன்.
இப்ப அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன டீஸ்பூன்ல வந்து நான் வெறும் மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம மசாலாவிலேயே நம்ம சேர்த்துருக்கோம், நீங்க பார்த்து சேர்த்துக்குங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு குறைவா வந்து தனியா தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு நம்ம ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாம் வந்து ஒன்னா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் கட்டிகள் இல்லாம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் கரெக்டான பதம். ரொம்ப தண்ணியே இருக்கக்கூடாது. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துட்டு சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம எடுத்து வச்ச மசாலா வந்து சேர்ந்த மாதிரி ஒண்ணுத்து மேல ஒண்ணு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். பாருங்க, நம்ம தனித்தனியா நம்ம எடுத்து வச்சிருந்தோம். இது மாதிரி மேல மேல நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஈஸியா வந்து நமக்கு மாவுல போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். ஆயில் நல்லா காஞ்சிருக்கா இல்லையான்ட்டு நம்ம செக் பண்றதுக்காக கொஞ்சமா மாவு எடுத்து விட்டு பார்க்கலாம். பாருங்க, உடனே எலும்பி வந்துடுச்சு. இப்ப நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம மாவு எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்ப அதுல வந்து இந்த மாதிரி டிக் பண்ணிக்குங்க. நல்ல முழுமையா வந்து டிக் பண்ணிக்குங்க. இந்த மாதிரி செய்துட்டு அப்படியே எடுத்து நம்ம எண்ணெயில சேர்த்துடலாம். அதே மாதிரி எல்லா முட்டைகளும் நம்ம இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்குங்க. இப்போ ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுடலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பிடும் போது ரொம்பவே அருமையா இருக்கும். பாருங்க, நான் இன்னொரு மெத்தட்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் வந்து இன்னொரு அஞ்சு முட்டையும் நான் எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னீங்களா, அது வந்து நம்ம மிக்ஸ் பண்ண மாவுலயே இந்த மாதிரி ஸ்போக் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்குங்க. இது பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பிரட்டி விட்டுக்கிட்டோம். இப்ப இது ஒவ்வொன்றா எடுத்து நம்ம எண்ணெயில சேர்த்துடலாம். பாருங்க, ஈஸியா வந்து நமக்கு ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி விட்டீங்கன்னா ஈஸியா கலண்டு வந்துடும். அதே மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம ஈஸியா நம்ம விட்டுக்கலாம். கை மேல தெறிக்குன்ற அவசியமே இல்லை. ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். சட்டுனே இது நல்லா வெந்து வந்துடும். மேல் மாவு மட்டும் தான் வெந்து வரணும். அதனால ஈஸியாவே ஒரு டூ மினிட்ஸ்லயே நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்க. நம்ம பாருங்க எல்லா முட்டையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். ரெண்டு விதமா வந்து நான் இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க செய்துக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். இந்த வீடியோல வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து குறைகள் இருந்தா என்னோட வந்து ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.